தமிழ் பணிச்செம்மல் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள். ஜெர்மனி தமிழொலி வானொலியிலே தொடர்ந்து நிகழ்ச்சிகளை வழங்கிக் கொண்டிருப்பவர். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய மிக முக்கிய பொறுப்பான ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உறுப்பினராக இருப்பவர். பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருபவர். சிறுகதை, கட்டுரை, கவிதை என்று பன்முகத்தன்மை கொண்டவர். வாருங்கள் திரு தக்கோலம் என் ஜலநாதன் அவர்களே, உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். பாரதி பிறந்த நாள் கவியரங்கம். உலவுகின்ற படைப்பினிலே உயிர்ப்பெழுத்து என்றும், உலவுகின்ற படைப்பினிலே உயிர்ப்பெழுத்து என்றும் வளமாக இருந்தாலே படைத்திட்டோர் நன்கு உளம் பற்றி வாழுகின்றார் உலகத்தார் நெஞ்சில். அந்த வகையில் நலமோடு திகழ்கின்றார் நம் பாரதி நன்று. வரன்முறைதான் வகுத்திருந்த வண்டமிழை சற்றும், வரன்முறைதான் வகுத்திருந்த வண்டமிழை சற்றும் வரம்புந்தான் மீறாமல் வாகாக நன்கு உரம் பெற்ற படைப்புகளை லகுவாய் படைக்க வரம்போடு செதுக்கிட்டான் சிந்தனையின் சிற்பி. எளிதாக எழுதும்படி சப்பனிட்டதாலே, எளிதாக எழுதும்படி சப்பனிட்டதாலே உளமொன்றி உரைத்திடுவார் நல் பா மு பா பி. பா மு பாரதிக்கு முன் தமிழ் இலக்கியத்தில் கவிதை இன்ன பிற எப்படி இருந்தது? பா பி பாரதிக்கு பின் இப்போது எப்படி இருக்கிறது? பாரதிக்கு பின் பலமாக லகுவாக படைத்திட்டோர் ஒன்றி நலமாக பாரதிக்கு நவில்கின்றார் நன்றி. எழுத்துக்கள் என்றென்றும் ஏற்றமாக பேசும். பாரதியின் எழுத்துக்கள் என்றென்றும் ஏற்றமாக பேசும். விழுமியதாய் கருத்துக்கள் விளங்குமாறு இருக்கும். மொழியோடு இனத்தவரை பாரதத்தை வைத்தோன்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத திருநாடு. மொழி, இனம், தேசியம் வளர வாழ்த்தியவன். மொழியோடு இனத்தவரை வாழி இனத்தவரை பாரதத்தை வைத்தோன். மொழிந்திடுவோம் பாரதிக்கு பிறந்த நாள் நல் வாழ்த்து. பன்மொழிதான் கற்றாலும் தன்மொழியை தமிழ் என்பான் பண்ணாக படைத்திட்ட பாரதி. பன்மொழியை கற்றாலும் தன்மொழியை தமிழ் என்பான் பண்ணாக படைத்திட்ட பாரதி. அவன் பண்போடு பண்பாடும் சாரதி. படைத்திட்ட படைப்புகளை படிக்கும் போதே வீரம் துடிப்போடு உள்ளத்தில் தோன்றும். படைத்திட்ட படைப்புகளை படிக்கும் போதே வீரம் துடிப்போடு உள்ளத்தில் தோன்றும். அது அடிமனிதன் கங் அடி மனதின் கங்குலாக மாறும். சீர்திருத்த கருத்தினையே சீர்மையோடு செதுக்கியவன் ஓர்மையாய் ஒளித்திடுவான் நன்கு. சீர்திருத்த கருத்தினையே சீர்மையோடு செதுக்கியவன் ஓர்மையை ஒளித்திடுவான் நன்கு. அது சீர்படுத்த வைத்திருந்தான் நன்று. சாதி மதங்களை கடந்து நீதி வழி மனிதத்தின் சாதனையே சாதிக்கும் பாட்டு. சாதி மதங்களை கடந்து நீதி வழி மனிதத்தின் சாதனையே சாதிக்கும் பாட்டு. அது வைக்கும் சாதிக்கும் மதத்திற்கும் வேட்டு. காலங்கள் கடந்தாலும் ஞாலத்தில் என்றென்றும் பாரதியின் படைப்பால் இருப்பான். காலங்கள் கடந்தாலும் ஞாலத்தில் என்றென்றும் பாரதியின் படைப்பால் இருப்பான். அவன் பாரதத்தின் சாரதியாய் செழிப்பான். ஆம், பா ரதத்தின் சாரதியாய் செழிப்பான். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
பாரதிக்கு முன் பாரதிக்கு முன் புலவர்கள் இருந்தார்கள். பாரதி எழுதிய தொடங்கிய பிறகு பாரதிக்கு பின் கவிஞர்கள் வந்தார்கள். ஒரு சாதாரணமான சொல்லுவது. ஆனால் பாரதிக்கு பின் பாப்பி பாபிகள் தான் வந்தார்கள். பாப்பி பாபிகள் தான் வந்தார்கள். அப்படியும் இருக்கிறார்கள் சிலர். இன்றைய மக்களுக்கு இருக்கக்கூடிய தமிழ் உணர்வு, மொழி உணர்வு எல்லாம் பார்க்கிற பொழுது பாரதிக்கு இருந்ததில் ஒரு சிறிதளவு கூட இல்லாமல் இருக்கிறார்கள். தொலைபேசியில் பேசுங்கள் என்று சொன்னால் புரியவில்லை. கால் பண்ணுங்கன்னா புரியுது, கால் பண்ணுங்கன்னு தமிழ்ல சொல்லாம இல்லைன்றாங்க. தமிழ் நிலைமையில் இருக்கு. மகிழ்ச்சி. சிறப்பான கவிதை அளித்தார் தக்கோலம் என் ஜலநாதன்.
நன்றி,
தண்ட நயத்தோடு சிந்து கவிதைகளை வந்து கொடுத்தவருக்கு எங்கள் வணக்கம்.
மகிழ்ச்சி, நன்றி ஐயா.
அடுத்து வருகிற கவிஞர்.